ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாவீதின் தேவன் உங்களோடு இருந்து நடத்துவாராக. இந்த நாளில் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 7வது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தாவீது சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை எழுதுகிறார் என்றால், முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது பாடின பாட்டு தான் இந்த பாடல். இதை சங்கீதம் 18வது சங்கீதத்திலையும் நாம் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே இந்த வாசிக்கிறோம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே. என்ன நெருக்கம்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு திரிகிற ஒரு அனுபவம், சவுலினாலே துரத்தப்பட்ட நிலைமை, பிராண பயத்திலே வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 14 மறைவிடங்களிலே தாவீது மறைந்திருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து எல்லாம் கர்த்தர் விடுவித்த பொழுது அவர் சொல்லுகிறார், நான் தேவனை நோக்கி அபயமிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அருமையான தேவ பிள்ளைகள், இன்றைக்கும் சத்துருவினால் ஒடுக்கப்பட்ட நிலைமையிலே அலைந்து திரிங்கிற ஒரு அனுபவத்துக்கு நடுவிலே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மற்ற மனிதர்களாலே நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு நேராய் நீங்க நடத்தப்படலாம். அந்த நேரத்துல தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமா அவர் உங்க சத்தத்துக்கு செவி கொடுக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். 42வது சங்கீதத்துல தாவீது இப்படி சொல்லுக, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி அமர்ந்திரு, அவருடைய சமூகத்து ரட்சிப்பினால நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒருவேளை சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் என் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி துக்கப்பட்டதான தாவீதுக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்கின கர்த்தர் இன்றைக்கு நமக்கும் ஒரு விசாலத்தை உண்டாக்குகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட நெருக்கம் என்பதை அவர் அங்கே தெள்ள தெளிவாய் விவரிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. 5வது வசனம், மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில, இப்படிப்பட்ட நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது சிங்கத்துக்கும் கரடிக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த கோலியாத்தின் கைக்கு, இந்த பெலிஸ்தியன் கைக்கு என்னை தப்புவிப்பார் என்று சொன்ன அந்த தாவீது ஏதோ மிருகங்களுக்கோ மற்ற ஒரு காட்டு துஷ்ட மிருகங்களுக்கோ அவர் பயந்து இந்த வசனத்தை சொல்லல. தன்னுடைய பிராணனை வாங்க தேடுகிற மரணத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறதான வார்த்தை தான், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்க கடந்து போகலாம். மனுஷனுடைய வார்த்தைகள், அவமானமான வார்த்தைகள், அல்லது சுற்றிலும் உங்க சுற்றுப்புறத்தார் உங்களுக்கு கொடுக்கிறதான நெருக்கமான காரியங்கள் எதுவானாலும் தேவ சமூகத்திலே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நிச்சயமாய் தாவீதுக்கு விசாலத்தை உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கும் அவர் விசாலத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, எப்படி அவர் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் என்பதை 17ஆம் வசனத்திலே இப்படி எழுதுகிறார். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். உயரத்திலிருந்து எப்படி பரிசுத்த ஆலயத்திலிருந்து என்னுடைய சத்தத்தை கேட்டார் என்று சொன்னாரோ அதே போல உயரத்திலிருந்து, அதாவது பரலோகத்திலிருந்து அவர் என்னை கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருந்த என்னை தூக்கிவிட்டார். அங்கே 16ஆம் வசனத்துல சொல்லுகிறார், சமுத்திரத்தின் மதகுகள் திறவுண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது. அப்படின்னா வெள்ளங்கள் அவர் மேல் புரண்டு வருகிற அளவுக்கு, அல்லது கடலிலே அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலையை போல அவருடைய நெருக்கங்கள் அங்கே காணப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அமிழ்ந்து போவோமோ என்று சொல்லப்படுகிற அந்த சூழ்நிலையிலே தாவீதை கர்த்தர் கைதூக்கி எடுத்தது போல, ஜலப்பிரவாகத்திலிருந்து மீட்டு கொண்டது போல இன்றைக்கு நம்மையும் அவர் மீட்டு கொள்ள வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். 37ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். இஸ்ரவேல் குடும்பத்தார் சொல்றாங்க, நம்பிக்கையே இல்லை, நாங்க எங்களுக்கு விசாலம் உண்டாகுமா, நெருக்கத்திலிருந்து நாங்க எழும்புவோமா, ஜலப்பிரவாகத்திலிருந்து நாங்க தப்புவிக்கப்படுவோமா, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, எங்களுக்கு வாழ்வு உண்டா, நாங்கள் இனி துளிர் விடுவோமா என்கிற நம்பிக்கை இல்லை என்கிறதான ஒரு சூழ்நிலையிலே தான் அங்கே கர்த்தருடைய ஆவி அவர்களுக்குள்ளே பிரவேசிக்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அதே போலதான் இங்கே தாவீதினுடைய நம்பிக்கையும் அற்றுப்போன நிலைமையிலே காணப்படுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே நீங்க மாட்டிக்கொண்டிருக்கலாம், சிக்கி கொண்டிருக்கலாம். எதுவானாலும் கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 27ஆம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு அற்று போயிற்று என்று சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அநேக நாளாய் சூரியனையாவது நட்சத்திரங்களையாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. இதனால அவங்க அநேக நாளாய் சாப்பிடாமல் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போன சூழ்நிலையிலும் பவுலுக்கு கர்த்தருடைய தூதன் தரிசனமாகி சொல்லுகிறார். வசனம், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். ஆனபடியினாலே மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். இங்கே பவுலுடைய நம்பிக்கை தேவன் மேலே இருந்தது. இங்கே நூற்றுக்கு அதிபதி மாலுமியினுடைய சொல்ல நம்புகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. கப்பல் எஜமானையும் அங்கே மாலுமி சொல்லுகிறதை நம்புகிறான். பவுல் சொல்லுகிறான், நம்ம போக வேண்டாம், எதிர்காற்றா இருக்கு, எதிர்காற்று நமக்கு விரோதமா அடிக்குது, பலத்த காற்று உண்டாயிருக்கு, அதனால நம்முடைய படகு அடிபட்டு அலசடிப்பட்டு போய்விடக்கூடாது, நம்ம போக வேண்டாம், துறைமுகத்தை நாடி நம்ம இங்கேயே இருப்போம்னு சொல்லும்போது நூற்றுக்கு அதிபதி மாலுமியின் சொல்லையும் கப்பல் எஜமான சொல்லையும் நம்புகிறார். ஏன்னா தென்றல் மெதுவாய் அடித்தபடியினால் என்று வேதம் சொல்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய நெருக்கத்துக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும் பொழுது நாமே எதிர்காற்றுக்கு நடுவிலே போய் சிக்கிக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட எதிர்காற்று, பெருங்காற்று, பலவிதமான காற்று நம்ம மேல மோதி அடிக்கும் பொழுது அவர் நம்மை தப்புவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். கொடுமையானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். எவ்வளோ நல்ல தேவன் பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே. ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நடுவிலே நீங்க அகப்பட்டிருக்கலாம், எதிர்காற்றா இருக்கலாம், உங்க வாழ்க்கையில பெருங்காற்றா இருக்கலாம், பலவிதமான காற்றினால நீங்க அடிக்கப்படலாம். ஒருவேளை கொடுமையானவர்களின் சீரல் பெருவெள்ளத்தை போல உங்க வாழ்க்கையில மோதி அடிக்கலாம். ஆனா அவர் ஏழைகளுக்கு பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எப்படி தாவீதினுடைய வாழ்க்கையில வந்த நெருக்கத்துக்கு கர்த்தர் திடனாய் பலனாய் இருந்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் திடனாய் பலனாய் வெளிப்படுவார். பிரியமானவர்களே, அவர் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லுகிறார், எனக்கு நெருக்கம் இருக்கதான் செஞ்சது, எனக்கு பாடுகள் இருக்கதான் செஞ்சது, போராட்டங்கள் இருக்கதான் செஞ்சது, பலவிதமான காற்றுகள் என் மேல வீசதான் செஞ்சது, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி பிடிக்கதான் செஞ்சது. ஆனாலும் கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், நான் நம்பியிருக்கிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பும், என் உயர்ந்த அடைக்கலமும், என் புகலிடமும், என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. தாவீதினுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது பிரியமானவர்களே? இதே போல நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல இருக்கட்டும். நம்முடைய அடைக்கலமாகிய, நம்முடைய கேடகமாகிய, நமக்கு உயர்ந்த அடைக்கலத்தை தருகிற அந்த தேவன் மேல இருக்கட்டும். நிச்சயமாய் தாவீதை நெருக்கங்களிலிருந்து விடுவித்த கர்த்தர் நம்மையும் நெருக்கத்திலிருந்து விடுவிக்க வல்லமையுள்ள தேவன். 20ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர் என் மேல் பிரியமாயிருந்தபடினால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். நெருக்கப்படுகிற நமக்கு தான் விசாலம் பிரியமானவர்களே.
ஒரு நெருக்கம் இருந்தா நிச்சயமாக விசாலமான ஒரு இடத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒருவேளை ஊழியத்தின் பாதையா இருக்கலாம், உங்க விசுவாச ஓட்டமா இருக்கலாம். நான் ரொம்ப நெருக்கப்படுகிறேன், சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் துக்கத்தோடு திரிகிறேன் என்று சொல்லி நீங்க சொல்லலாம். நெருக்கத்தில் இருந்த உங்களுக்கு கர்த்தர் ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் 118வது சங்கீதம் 5ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். உங்களையும் கர்த்தர் விசாலத்திலே கொண்டு வருகிற ஒரு நாள் வரும். பிரியமானவர்களே, நீங்க அதே 118வது சங்கீதம் 11ஆம் வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, என்னை சுற்றிலும் வளைந்து கொண்டார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். தேனீக்களை போல என்னை வளைந்து கொண்டார்கள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அடைக்கலமாயிருக்கிற, கண்மலையாயிருக்கிற, கோட்டையாயிருக்கிற, துருகமாயிருக்கிற, இரட்சணிய கொம்பாயிருக்கிற தேவனை சார்ந்து கொள்வோம். நம்முடைய நம்பிக்கையை அவர் மேல் வைப்போம். நெருக்கத்தில் இருக்கிற நம்மை அவர் விசாலத்திலே கொண்டு வருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நெருக்கப்படுகிற எங்களுக்கு நீ திடனாய் பலனாய் வெளிப்படுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளுக்கு பலனும், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதே அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி ரட்சித்த கர்த்தர் எங்களையும் நெருக்கங்களிலிருந்து தப்புவித்து விசாலத்துக்கு நடுவில் கொண்டு வருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.